வஹாபிசம் என்றால் என்ன என்றது முதலாவது. இரண்டாவது, இந்த வஹாபிசத்தை சொல்றதுக்கு மற்றது இஸ்லாமிய வளர்ச்சியோட சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய நாடாக வந்து சவுதி அரேபியா கருதப்படுகிறது. சவுதி அரேபிய அரசு நீங்க என்ன மாதிரி பார்க்கிறீங்க என்றது இரண்டாவது.
நண்பர் அனூஜன் அவங்க மிக முக்கியமான இரண்டு கேள்வியையும் அண்ணன் மது அவர்களுடைய கேள்வியினுடைய இன்னொரு துணை கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். அதுல ஒரு ஆரம்பமாக அவர் முன்வைத்த ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த வஹாபிசம் என்று ஒரு விஷயம் அண்மை காலமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வஹாபிசம் என்றால் என்ன, அதற்கும் Islam த்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அதே மாதிரி வஹாபிசத்தோடு இணைத்து சவுதி அரேபியா பேசப்படுகிறது. சவுதி அரேபிய அரசு தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்ற இரண்டு கேள்விகளை சகோதரர் அவர்கள் ஆரம்பமாக முன்வைத்திருக்கிறார்கள். முதலாவது, இந்த வஹாபிசம் என்றால் என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும், சரியா? வஹாபிசம் என்கிற இந்த சொற்பிரயோகம் அண்மை காலமாக இலங்கையிலே முன்வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக இனவாதம் பேசுகிற சில இனவாத குழுக்களாலும் அந்த வார்த்தைகள் அதிக அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக சகோதரர் அனூஜன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், வஹாபிசம், வஹாபிசத்தை பரப்புகிற வஹாபிகள் என்று வஹாபிசம் என்கிறது கொள்கையாக சித்தரிக்கிறார்கள். அதை பரப்புகிறவர்களை வஹாபிகள் என்று சொல்லுகிறார்கள். அது யாரை சொல்றாங்கன்னா எங்களை தான் சொல்றாங்க. உங்களுக்கு அது சம்பந்தமா ஏன் அப்படி சொல்றாங்கிற விவரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் அது வஹாபிசம் என்ன, வஹாபிகள் என்று ஏன் எங்களை சொல்றாங்க என்று சொன்னா, முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவரோட பேரு முஹம்மது இப்னு அப்துல் வஹாப், சரியா? அவருடைய அவருடைய பேர் வந்து முகம்மது, அவரு அப்துல் வஹாபுடைய மகன். இப்படிப்பட்ட இந்த பேர்ல உள்ள ஒருத்தர் சவுதி அரேபியாவுல பிறந்தாரு, சரியா? சவுதி அரேபியாவுல பிறந்த இந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாப்ங்கிறவரு ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய மறுமலர்ச்சிக்கு காரணமாக அமைந்தார். சில உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப சில ஏரியாக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. உதாரணத்துக்கு தந்தை செல்வா இருக்கிறாரு. உதாரணத்துக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். தந்தை செல்வா அவர்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, Tamil பேசுகிற Tamil மக்களுக்கு மத்தியில அரசியல் ஒரு எழுச்சிக்கு வித்திட்டவர் என்று சொன்னா தந்தை செல்வாவை சொல்ல முடியும். ஆரம்பமாக தந்தை செல்வா, அமிர்தலிங்கம் போன்ற சில தலைவர்கள் அரசியல் அரசியல் ரீதியாக மறுமலர்ச்சிக்கு வித்திட்டார்கள். இது மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்லி இன்றைக்கு பல பேர் எதை நம்புறாங்க தெரியுமா?
ஏன் எங்களை வஹாபி என்று சொல்றாங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்றேன். இஸ்லாமிய மார்க்கம்னு எதை இன்றைக்கு மாற்று மத நண்பர்களும் முஸ்லீம்களும் எதை நினைக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த தர்காவை வணங்குறது தான் Islam நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தர்கா வணங்குறதுண்டா என்ன? செத்து போனவர்களிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணுவது, அவர்களை வணங்குவது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இஸ்லாமிய மார்க்கத்துல சிலையை வணங்குவது கூடாதுன்னு Islam சொல்லுது. உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்றேன். இந்து சகோதரர்கள், நீங்கள் சிலை வணக்கத்தில் ஈடுபடுவீர்கள். நாங்க யாருமே சிலைகளை வணங்க மாட்டோம், சிலைகளை புனிதமாக நினைக்க மாட்டோம். ஆனா உங்களுக்கே ஒரு டவுட் வருமா இல்லையா? நிக்க வச்சு வணங்கினா கூடாதுங்கிறாங்க, சிலை வணங்கிறாதீங்க. அப்ப தூங்க வச்ச மாதிரி அடக்கி வச்சிருந்தா அது கூடுங்கிறாங்க. அப்ப இதுல என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு வித்தியாசமும் இல்லையே. இதை செய்யறவங்க வந்து இலங்கையில பெரும்பாலான பகுதிகளில் இருக்கிறாங்க. மெஜாரிட்டி, ஒரு அளவுக்கு மெஜாரிட்டி அவங்க தான். தெற்குக்கு போய் பாத்தீங்கன்னு வைங்களேன், காலி, மாத்தரை, அம்பாந்தோட்டம் வரைக்கும் கடற்கரை ஓரமா பாத்துக்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க, நிறைய இடத்துல என்ன செய்வாங்க, தர்காக்கள் ஒவ்வொரு பள்ளிக்கு பள்ளி பள்ளின்னு வச்சிருப்பாங்க. அது பள்ளி அல்ல, தர்கா. அதே மாதிரி வடக்கு கிழக்கு கிழக்குல போய் பாத்தீங்கன்னா கல்முனை, கல்முனை பள்ளிவாசல், கடற்கரை பள்ளிவாசல் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அது என்ன, கொடியேத்தம் நடத்தி கந்தூரி ஒன்று எடுப்பாங்க. எல்லாம் செய்யறது எங்க? தர்காவுக்கு செத்து போனவரை புதைச்சி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கொழும்பு அண்மித்த மல்வானை இருக்குது. மல்வானை வந்து அங்கேயும் நிறைய தரீக்காவை சேர்ந்தவர்கள் இருக்கிறார், கபரை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கபர் வணக்கத்தை ஈடுபடக்கூடியவர்கள். பேருவள பகுதியிலேயும் கபர் வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய, இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன், ஷியாக்கள்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு எடுக்கப்பட்டது. ஷியாக்கள் தான் இந்த கபர் வணக்கத்தை முஸ்லீம்களுக்கு மத்தியிலே புகுத்தினார்கள். இந்த கபரு வணக்கத்தை செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய தங்களுக்கு எதிராக கபறுகளை வணங்குவது கூடாது, அல்லாஹ் என்கிற கடவுளைத்தான் வணங்க வேண்டும் என்று யாரெல்லாம் பிரச்சாரம் பண்றார்களோ அவங்களுக்கு வைக்கிற பேர் என்ன? வஹாபிகள். உண்மையிலே வஹாபிகள் என்றா யாரு என்று தேடி பாத்தீங்கன்னா, வஹாபிகளுடைய கொள்கை என்ன, வஹாபிகள் அவங்க யாரை சுட்டி காட்டுறாங்கன்னு கேட்டா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சவுதி அரேபியாவுல நஜ்ரான் என்கிற பகுதியில முகமது இப்னு அப்துல் வஹாப் என்ற ஒரு மனிதர் பிறந்தார். இவர் ஒரு இஸ்லாமிய சீர்திருத்த அறிஞர். இவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, அவர் பிறந்து மார்க்க பிரச்சாரம் செய்கிற காலகட்டத்தில் சவுதி அரேபியா எப்படி இருந்தது தெரியுமா? சவுதி அரேபியாவுல இன்னைக்கு எத்தனை பள்ளி இருக்கோ அத்தனை பள்ளி இருக்கிற அளவுக்கு அந்த மண்ணறைகள், வணங்கக்கூடிய மண்ணறைகளை கட்டி வைத்திருந்தார்கள். தர்காக்கள் நிறைந்திருந்தது. அங்க போய் ஒரு தர்கா தான் முழுக்க சவுதி அரேபியாவா இருந்தது. முழுக்க முழுக்க செத்து போனவங்களை வணங்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்தது. இவர் என்ன செய்யறாருன்னா, Quran ஐ மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறார். Quran ஐ எடுத்து பாருங்க, அல்லாஹ்வை தான் வணங்கணும் இருக்குது, நீங்க செத்து போனவங்களை வணங்குறீங்க, இது Quran உக்கு மாற்றமானது, நபிகளாருக்கு மாற்றமானது. எந்த அளவுக்கு மாற்றமானதுன்னு கேட்டா, நபிகளார் அவங்க தன்னுடைய மருமகனார் இருக்கிறாங்கல்ல, அலி என்று சொன்னமே, இந்த ஷியா மதத்தை சேர்ந்தவர்கள் யாரு வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த மருமகனார நபி அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, அலியே, உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்கிறேன். என்ன பொறுப்பு தெரியுமா? தரை மட்டத்துக்கு மேலாக கட்டி வைக்கப்பட்டிருக்கிற எந்த மண்ணறைகளாக இருந்தாலும் உடைச்சு தரமட்டமாக்காம விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க. யாருக்கு யார் சொல்ற கட்டளை? முகமது நபி அவங்க தன்னுடைய மருமகனுக்கு சொல்றாங்க, கபறுகளை கட்டாதீர்கள். எங்க சமூகத்துல வந்து கபறுகளை எங்கேயாவது மாளிகை மையவாடிகள் இருக்குது பாத்திருக்கீங்கல்ல, இந்த தெகிவல வெள்ள இந்த ஏரியால மையவாடிகள், இப்ப செத்தவங்களை புதைக்கிற இடங்களை பார்த்திருப்பீங்க. நாங்க வந்து யாரையாவது புதைச்சதுக்கு அப்புறம் கல்லறை கட்டியதை பார்த்திருக்கிறீங்களா? பார்க்க மாட்டீங்க. கல்லறை கட்ட மாட்டோம், மார்க்கத்துல Islam த்துல இல்ல. ஆனா அந்த காலத்துல இந்த வழிமுறை இருந்ததுனாலதான் முகமது நபி அவங்க சொல்றாங்க, கல்லறைகள் யாரெல்லாம் எழுப்புறாங்க கல்லறைகளை விட்டு வைக்காதீங்க, கல்லறை வழிபாட்டை கொண்டு வந்துட கூடாதுங்கிறதுக்காக அதை முகமது நபி அவர்கள் தடுக்கிறார்கள். அதே மாதிரி சொல்றாங்க, லா தஜ்லிசு அலல் குபூர் வலா துஸல்லு இலைஹா அப்படிங்கிறாங்க. கபறுகளுக்கு மேல உட்காராதீங்க, மண்ணறைகளுக்கு மேல உட்காராதீங்க. இதே நேரத்துல அந்த மண்ணறைகளை முன்னோக்கி நீங்கள் இறைவனுக்கான வணக்கத்தை செய்து விடாதீர்கள், தொழுகை நடத்தி விடாதீர்கள், மண்ணறைக்கு ஒரு மரியாதையை கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறாங்க. எங்க சமூகத்துல இதத்தான் இன்றைக்கு நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதை செய்யறாங்க? செத்து போனவங்களை புதைச்சி வச்சு, நாகூர் தர்கான்னு கேள்விப்படுவீங்களா, நாகூர் ஐய மணிப்பான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்கல்ல, பாடகர் இஸ்லாமிய கீதம் படிப்பார். இஸ்லாமிய கீதம் ஒன்று கிடையாது Islam த்துல, சரியா? இஸ்லாமிய கீதம் ஒன்று கிடையாது. அவர் என்ன செஞ்சாரு? நமனை விரட்ட மருந்தொண்டு விக்குது நாகூர் தர்காவிலே என்று பாட்டு படிச்சிருப்பாரு. நமனண்டா இது யமன், யமனை விரட்ட மருந்தொண்டு விக்குது நாகூர் தர்காவிலே என்று படிப்பாரு. யார் யமனு? உசிரெடுக்கிறவர் இருக்கிறார்ல, உயிர் எடுக்கிறவரை கூட யார் விரட்டிடுவாரா? உயிர் எடுக்கிறவர் தேவதூதர், கடவுளுடைய தூதர். அவரை கூட நாகூர் தர்காவுல அடங்கப்பட்டிருக்கிற அந்த நல்லடியார் வந்து விரட்டி அடிச்சிருவாராம். விரட்டி அடிச்சிருவார்களா? அப்ப அவர் எப்படி செத்து போனாரு? வந்தவரை முதல்ல விரட்டி இருக்கலாம்ல. இந்த அளவுக்கு இந்த தர்கா வழிபாட்டை ஊக்குவிச்ச ஒருவராக இந்த நாகூர் ஈயம் அனிபாவும் இருந்தார். அதை பாட்டெல்லாம் படிச்சு பக்தி பாடல்கள் என்று சொல்லி எப்படி டி அந்த சவுந்தரராஜன் பாட்டை போடுவாங்களோ அது மாதிரி எங்க சமூகத்துல முஸ்லீம் சேவையில எதை போடுவாங்க? இன்னைக்கும் எதை போடுவாங்க? நாகூர் அனிபாட பாட்டை தான் போடுவாங்க. அவங்க இதெல்லாம் இந்த தர்காவை வளர்த்தவர்கள். தர்காக்களை எல்லாம் இந்த முகமது இப்னு அப்துல் வஹாப் என்கிற இந்த அறிஞர் என்ன செஞ்சாரு? மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி மக்களுக்கு தெளிவை கொடுத்து இதெல்லாம் Islam த்துல இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் வணங்கினாங்களோ அவங்களை வைத்து அதை எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்கினார். சரியா? இப்ப இல்லாமல் ஆக்கினதை பொறுக்க முடியாத அதை ஆதரிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க இதுக்கு வச்ச பேர் என்ன? உடைக்க சொல்லி பிரச்சாரம் பண்ணி மறுமலர்ச்சியை உண்டாக்கினவர் அப்துல் வஹாபு. ஆகவே இதற்கு பேரு வஹாபிசம். எத கபரு மரணித்தவர்களை வணங்குவதை எதிர்ப்பதற்கு பேரு வஹாபிசம் என்பதுதான் இவர்கள் உருவாக்கியது. ஆனா இன்னைக்கு இதை எப்படி எல்லாம் காட்ட பாக்குறாங்க தெரியுமா? இந்த வஹாபிகள் யார் தெரியுமா? இவங்க தான் உலகம் பூரா குண்டு வைக்கிறவங்க, இவங்க தான் தீவிரவாதத்துல ஈடுபடுறவங்க, இவங்க தான் தாக்குதல் நடத்துறவங்க. இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, ஐஎஸ்ஐஎஸ் பத்தி கேள்வி கேட்டீங்க, நாங்க அதுக்கு சொன்ன பதில்ல இருந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோமான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தீவிரவாதத்துக்கு எதிராக தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறோம், முஸ்லிம்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். ஜிஹாதை வந்து இப்படித்தான் நீங்கள் புரிய வேண்டும் என்ற ஜிஹாதுடைய உண்மையான புரிதலை எங்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் செய்யற நேரத்தில் இவங்க வஹாபிகள், இவங்க சவுதி கவர்மெண்டோட சம்பந்தப்பட்டு இவங்க வந்து இங்க நிறைய மற்ற மற்ற வேலைகளை பார்க்க பாக்குறாங்க என்று யாரு சொல்லி காட்டுறா? இந்த பிரச்சாரத்தை சகிக்க முடியாதவங்க. உதாரணத்துக்கு கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் வச்சிருப்பாங்க. அந்த பள்ளிவாசல்ல தர்கா இருக்குது. அதுக்கு எதிராக நாங்க அங்க போய் பிரச்சாரம் பண்ணுவோம். இங்க தர்கா இருக்குது, தர்காக்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நாங்க பிரச்சாரம் பண்றோம். எங்களுக்கு எதிராக தாக்குதல்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள், அடி வாங்கி இருக்கிறோம். எங்களுடைய சகோதரர்கள் பல பேர் போன மாசம் கூட, பிப்ரவரி மாசம் கூட மாத்தள ஏரியாவுல எங்களுடைய சகோதரர்கள் பிரச்சாரத்துக்கு போன நேரத்தில் பிரச்சார பணியில இருக்கும் போதே கடுமையாக தாக்குதலுக்குள்ளாகி நான்கு ஐந்து நாட்கள் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். எதுக்கு? இந்த மறுமலர்ச்சியை உண்டாக்குறதுக்கு. இப்ப நாங்க சொன்ன செய்திகளை பிரச்சாரம் பண்ற நேரத்துல தாக்குதல் நடக்குது, அடி வாங்குறது நாங்க. ஆனா வெளியில என்ன காட்டப்படுது? அடி கொடுக்கிறது நாங்க மாதிரி காட்டப்படுது. நாங்க ரத்தம் கொடுக்கிறோம், ஆனா ரத்தம் எடுக்கிறவங்க மாதிரி காட்டப்படுது. வஹாபிசத்தை பொறுத்தவரை நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்கிற அந்த மனிதர் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு என்ன பிரச்சாரம் பண்றோமோ, முகமது நபி அவங்க அன்னைக்கு என்ன பிரச்சாரம் பண்ணினாங்களோ அந்த பிரச்சாரத்தை செஞ்சாரு. அதைத்தான் இன்னைக்கு வஹாபிசம்ங்கிறாங்க. அதை வந்து தீவிரவாதம் மாதிரி காட்டி அதை பிரச்சாரம் செய்பவர்களையும் தீவிரவாதிகள் மாதிரி சித்தரிக்க எங்கள் சமூகத்தில இருந்து ஒரு கூட்டம் என்ன செய்யறாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடவுளுடைய அருளால அதையெல்லாம் தகர்த்து எறிந்து எங்களுடைய பிரச்சார பணியை நாங்க முன்னுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த Quran அண்மையில சிங்கள மொழியில இந்த Quran ஐ வந்து நாங்க வெளியிட்டோம். இதுக்கு எதிராக கூட எங்களுக்கு எதிராக வழக்கு போட்டுக்கிறாங்க. Quran ஐ இவங்க வெளியிடுறாங்க. Quran ஐ வெளியிட்டா நல்லதா இல்லையா? நீங்க எல்லாம் எடுத்து படிக்கலாமா இல்லையா? சிங்களம் தெரிஞ்சவங்களுக்கு சிங்களத்துல படிக்கலாம், Tamil தெரிஞ்சவங்களுக்கு Tamil ல படிக்கலாம். இதுக்கு எதிராக கூட வழக்கு பதிவு செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, எங்களை வஹாபிகள் என்று சொல்லக்கூடிய இந்த Islam த்தில இல்லாத மன்னரை வழிபாட்டை செய்து Islam த்திலே Islam த்துக்கு மாற்றம் செய்து வெளியே நிற்கக்கூடியவர்கள். இவங்களுக்கு Islam த்துக்கும் Islam த்தில கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப வஹாபிசம்ங்கிறது தீவிரவாதமான்னு பாத்தீங்கன்னா தீவிரவாதம் இல்ல, தீவிரவாதத்துக்கு எதிரானது. குறிப்பாக சவுதி அரேபிய அரசாங்கத்தை பற்றிய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்க, நாங்கள் எந்த ஒரு அரசையும் ஆதரிப்பவர்கள் அல்ல.
குறிப்பாக எந்த ஒரு வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்தோ அரசாங்கங்களிடமிருந்தோ நல்ல விஷயங்களுக்கு கூட பணம் பெற மாட்டோம். எங்க எங்க அமைப்பினுடைய கோட்பாடா எதை வச்சிருக்கிறோம்னு கேட்டா, நாங்க ரத்த தான முகாம் நிறைய எத்தனையோ பணிகளை செய்கிறோம். சவுதி அரசே முன் வந்து காசு தந்தா கூட எடுக்க மாட்டோம். சவுதியினுள்ளே நிறைய நிறுவனங்கள் இருக்கிறது, பணம் பணம் கொடுத்து நல்ல காரியங்களுக்கு உதவக்கூடியவர்கள் தந்தா கூட எடுக்க மாட்டோம். ஹராம் மார்க்கத்துல தடை இல்லை, எங்க மார்க்கத்துல தடை இல்லை. எங்களுக்கு நாங்களே இட்டுக்கொண்ட விலங்கு அது. அது வேணாம், அதை எடுத்தா இந்த பணியை முன்னுக்கு கொண்டு போக முடியாது. அவங்க சொல்ற மாதிரி ஆட வேண்டி வரும். சில கட்டங்கள் என்ன ஆகும், அவன் காசை தருவான், ஒரு காசை தர்றவன் இப்படி செய்யுமா, அவனுக்கு ஏத்த மாதிரி நம்முடைய பணியை, நம்முடைய நமக்குன்ற ஒரு இலக்கு இருக்கிறது, சீர்திருத்த பணி இலக்கு, அந்த இலக்கு மாறிவிடக் கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து அவர்களுடைய சவுதி அரசை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா மார்க்க அளவுல அவர்கள் வந்து மற்றவர்களோடு ஒப்பிடுகிற நேரத்தில் ஓரளவுக்கு Quran உக்கும் நபிகளாருடைய போதனைக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். இப்படித்தான் நாங்கள் சொல்வோமே தவிர நூத்துக்கு நூறு சதவீதம் இஸ்லாமிய அரசு என்றோ அவர்கள் தான் Islam த்தை கட்டி காக்க வந்தவர்கள் என்றோ நாங்கள் ஒருபோதும் சொன்னது கிடையாது, சொல்ல போவதும் கிடையாது. சரியா? ஏன்னு கேட்டா அத்தனை பேர் மனிதர்கள் என்ற அடிப்படையில நாளைக்கு நாங்க அப்படி சொல்லி அவங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நாங்க உடந்தையாக முடியுமா? நலவு செஞ்சா நலவு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு போலாமே தவிர அவர்கள் செய்ய தவறு செய்தால் அந்த தவறுகளுக்கும் உதவக்கூடிய நிலையில நாங்க இல்லை. யாரையும் ஆதரித்து அவர்கள் செய்கிற குற்றத்தை நாங்கள் சுமந்து கொள்ள முடியாது.